அல்லாஹ்க்கே பொம்மை கட்டி பத்த வச்சேலடா. உலகத்திலேயே எந்த நாட்டிலேயும் நடக்காது, உலகத்திலேயே எந்த நாட்டிலேயும் நடக்காதது நம்ம நாட்டுல நடந்துச்சு. அல்லாஹ்க்கு பொம்மை கட்டி பத்த வச்சே வாங்க, விட்டு வச்சிருக்கான், இப்படி செஞ்சவன் நல்லா இருக்கான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னமா நும்லி லஹும் ஐயஸ்தாது இஸ்மா. அவங்கள நாங்க ஏன் விட்டு வச்சிருக்கோம் தெரியுமா? இன்னமும் பாவம் செஞ்சுட்டு வாமனே, நிறைய அடி இருக்கங்கிறதுக்காக. அநீதி செய்ய செய்ய நல்லா தான் இருக்கான், நாம தான் நாசமா போறோம், அவன் நல்லா தான் இருக்கான், அவனுக்கு பாதுகாப்பு, அவனுக்கு பெரிய படை என்ன, பட்டாளம் என்ன, அவன் வெளிநாடு வழியை சுத்துறான். என்ன அல்லாஹ், அல்லாஹ்க்கு ஏசுறவன் நல்லா இருக்கான். இப்படிதான் நாம சொல்ற. அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? இன்னமா நும்லி லஹும் யஸ்தாது இஸ்மா. அநீதி செய்ய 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 சுகமா வாழ வைக்கிறோம். ஏன் தெரியுமா? அறுக்கிற மாட்டுக்கு தான் கொத்து கொடுக்கிறேன். இதான் கொஞ்ச நேரத்தையில கழுத்துல கத்தி வை வர போது தின்னு. அப்ப நாங்க விட்டு வச்சிருக்கோம். ஏன் விட்டு வச்சிருக்கோம் தெரியுமா? ஐயஸ்தாது இஸ்மா, இன்னும் பாவம் செய்ய. ஏன்டா நீ செஞ்ச பாவத்துக்கு அங்க கொடுக்குற தண்டனை விட கொஞ்சம் கூட தரணும்டா, இன்னும் கொஞ்சம் பாவம் செஞ்சுட்டு வா, இன்னும் பாவம், இன்னும் செய், இன்னும் கொஞ்சம் பேரை கொல்லு, இன்னும் ஒரு ஊரை அழி, இன்னும் கொஞ்சம் பேரை நாசமா, இன்னும் கொஞ்சம் நோயை பரப்பு, இப்ப வா, இப்போ உனக்கு சரியான கட்டு இருக்கு வா, நல்லா எடுக்க. அப்ப மறுமை நாளை கொண்டு ஈமான் கொண்டு பாருங்க. மறுமை நாளை ஈமான் கொண்டா எதையும் தாங்கலாம். வாழ்க்கையே போச்சு, இதுதான் தலையெழுத்தா போச்சு, எனக்கு வாழ்க்கையிலே சந்தோஷம் இல்லையா, இவரோட கடைசி வரைக்கும் வாழணுமா, இதான் நான் வாழ்க்கை, எனக்கு வாழ்க்கையில எழும்பி நடக்க முடியலையே, பிறக்கக்குள்ளேயே கால் இல்லையே, கண்ணே இல்லையே, இந்த உலகத்தை என்னால பார்க்க முடியலையே, என் கையொன்று வழக்கம் இல்லையே, நான் ஊமையே, என்னால பேச முடியலையே, எனக்கு இந்த உலகத்தை பார்க்க பேச ஆசை இல்லையா, நான் என்ன செய்வேன்? இந்த கேள்விக்கு பதில் மறுமை நாள் உண்டு. ரிலாக்ஸ், நிம்மதி பெற்றுக்கொள், உன்னை ஸ்ட்ரெஸ் எல்லாம் தூக்கி எறி. மறுமையில உனக்கு அல்லாஹ் பேசும் ஆற்றலை தருவான், மறுமையில் உனக்கு பார்க்கும் ஆற்றலை தருவான். மறுமைங்கிறது இந்த உலகம் மாதிரி 60-70 வருஷம் கிடையாது. கியாமத்து நாள்ங்கிறது முடிவே இல்லாத காலம். வாழ்ந்துகிட்டே இருப்ப, நீ அனுபவிச்சுக்கிட்டே இருப்ப. இது ஒரு பழத்தையே ஒரு கடிக்கு அடுத்த கடி டேஸ்ட் வித்தியாசம். வயோதிபம் வராது, அழகு கூடிக்கொண்டு போகும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அழகு அதிகரிக்கும். வித்தியாசமான வாழ்க்கை, முடிவில்லாத வாழ்க்கை வாழ்ந்துகிட்டே இருக்கிறது. அதை கற்பனை பண்ணிப்பார். அல்ஹம்துலில்லாஹ், இது ஒன்று போதும். அப்ப ஒரு ஸ்ட்ரெஸ் நாம இல்லாம ஆக்குறதுக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய அழகான வழி ஈமான் கொள். ஆயிரம் பிரச்சனைகள், வாழ்க்கை பூரா பிரச்சனை, எனக்கு நிம்மதியே இல்லை. பொறப்புல இருந்து சின்ன வயசுல அந்த பிரச்சனை, அம்மா அப்பா பிரச்சனை, கல்யாணம் முடிச்சு கொள்ள பிரச்சனை, புள்ள பத்தி இவன் சரியில்லை அந்த பிரச்சனை, தொழிலுக்கு போன அது பிரச்சனை, தின்ன வழி இல்லை, குந்த வழி இல்லை, எனக்கு தலைக்கு மேல பிரச்சனை. ஒன்னும் யோசிக்காது.
எல்லாம் மௌத்தோட முடியும், எல்லாத்துக்கும் எல்லாரையும் விட கூட கிடைக்கும். எவ்வளவு கஷ்டப்பட்டே அவ்வளவு கிடைக்கும், எவ்வளவு கஷ்டப்பட்டே அவ்வளவு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான நோயில் இருக்கிறார்கள், கடுமையான காய்ச்சல். அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உள்ள போறார்கள். யா ரசூலல்லாஹ், அவ்வளவு காய்ச்சலா இருக்கிறேன் என்றார்கள். உங்கள் 2 பேருக்கு வரக்கூடியது எனக்கு ஒருத்தனுக்கு தந்தீங்க அல்லாஹ், 2 பேருக்கு கொடுக்கிற காய்ச்சல் எனக்கு ஒரு ஆளுக்கு இருக்குது என்றாங்க. அப்ப அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், அப்படி என்றால் கூலியும் 2 மடங்கு இருக்குமே யா ரசூலல்லாஹ் என்றார். புரிஞ்சுக்கிட்டாங்க, கூலியும் 2 மடங்கு இருக்குமே. அப்ப அந்த சஹாபாக்கள் எப்படி விளங்கினாங்க, அந்த உலகத்தில் கஷ்டம் கூட கூட கூலியும் கூடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நிச்சயமாக அந்த வருத்தத்தில் சொன்னாங்க, நிச்சயமாக ஒரு மூமினுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டம், நோய், துன்பம், துயரம், வலா ஹம்மின் வலா ஹுஸ்னின் வலா அதா ஹத்தா ஷௌகத்தை யுஷாக்குஹா. ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய நோய், கஷ்டம், துன்பம், மனசில் ஏற்படும் கவலை, வேதனை, முள்ளு தைக்கிறது, அத்தனைக்கும் அவருடைய பாவங்கள் அழியுது, ஒரு அந்தஸ்து கூடுது அப்படின்னு. இன்னொரு ரிவாயத்துல வருது, மரத்தில் இருக்கிற இலை உதிர்வதை போன்று ஒரு மனிதனுக்கு நோய் வந்தால் அவன் பாவங்கள் உதிர்ந்து விடுகிறது அப்படின்னு. அந்தஸ்து கூடுது, நன்மைகள் அதிகரிக்குது. என்ன பிரச்சனை இப்ப? என்ன ஸ்ட்ரெஸ்? என்னத்தை சொல்ல, ஆகப்பெரிய ஸ்ட்ரெஸ் சாவுதானே, அதுக்கு மேல மனுஷனுக்கு ஒண்ணும் பெறாதே. செத்து போறதை தவிர வேற வருத்தம் இருக்கா நமக்கு? அதை விட பெருசு இருக்கா? போ, செத்து போ, மறுமையில எழுப்பப்படுவோம். அதை விட முடியல இல்லையே. திடீரென்று கொலை, காரணம் கண்டுபிடிக்க தெரியல, ஆறு செஞ்சான்னு தெரியல. இப்ப இதுக்கு ஒரு முடிவு இல்லையா? இருக்கு. ஆறு செஞ்சா, எப்படி செஞ்சா, என்ன நடந்துச்சு, இதெல்லாம் மறுமையில வரும். அணு அணுவா அல்லாஹ் விசாரிப்பார். எல்லாரும் அங்க மாட்டுக்குவாங்க. இங்க சட்டத்துல ஓட்டையை போட்டு தப்பிக்கலாம், இங்க கோர்ட்ல அப்பீல் போட்டு நிரபராதி ஆகலாம், இங்க காசை கொடுத்து விடுதலை வரலாம். அங்க ஒண்ணும் பண்ண முடியாது. அவன் தான் தீர்ப்பு நாளின் அதிபதி. சட்டம் அங்க அல்லாஹ்வுடைய சட்டம், அவன் நியாயமான தீர்ப்பு வழங்குவான். அப்போ ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப கியாமத்தினால நம்பினா கதை முடியுது, கதை முடியுது. ஈமான் கொண்டு நல்லாமல் செய், உண்ட பிரச்சனை சரியாகும், நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும் என்று அல்லாஹ் சொன்ன வார்த்தை எவ்வளவு அற்புதமானது. இன்னும் ஈமான் கொள்றதுல ரெண்டை தான் பார்த்திருக்கோம், 6 விஷயம் இருக்கு, 2 தான் பார்த்திருக்கோம். அடுத்தது கலா கதிர், வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மின் அல்லாஹி தஆலா. கலா கதிர் விதி, விதியை கொண்டு ஈமான் கொள்றோம். அப்ப விதியை கொண்டு ஈமான், நான் சொல்றதுல ஒன்று இருந்தால் ஸ்ட்ரெஸ் பிரச்சனை முடியுது நமக்கு. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஈமான் கொள்ற ஆறையும் கொண்டு வந்து அப்ளை பண்ணி தான் நாம ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் செய்யணும்ன்றது இல்லை. ஒன்று போதும், ஒன்றுல இருந்து நாம ரிலாக்ஸ் ஆகலாம். நாம இப்ப 2 சொல்லி 3வது சொல்ல போறோம். கதா கதிர், கலா கதிர் என்ன? கலா கதிர் விதி. சூரா ஹதீத் 22வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், மா அஸாப மின் முஸீபத்தின் ஃபில் அர்தி வலா ஃபி அன்ஃபுசிக்கும், இந்த உலகத்திலும் உங்களிலே நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் இல்லா ஃபி கிதாபின் மின் கப்லி அன் நப்ரஹா, அதை படைப்பதற்கு முன்னாலே அல்லாஹ் எழுதிட்டேங்கிறான். நமக்குள்ள இப்ப நடக்கிறதெல்லாம் நம்மளை படைக்கிறதுக்கு முன்னாடியே அல்லாஹ் எழுதியாச்சாம். எவ்வளவு பெரிய மைண்ட் ரிலாக்ஸ் தெரியுமா? என்ன நடந்தாலும் உடனடியா அல்லாஹ் எழுதினது, கலாஸ், கதை முடியுது, பொட்டல அவுட். கோபம் வராது. கோபம் ஏன் வரணும்? ஒரு கிளாஸ் உடைஞ்சிட்டு ஏன் எடுத்து, ஒரு முக்கியமான ஒரு டாக்குமெண்ட் கிழிஞ்சிட்டு, எங்கடி வருது வச்ச ஃபைல் எங்கடி எனக்கு தெரியா, இன்னும் பாத்துக்கிறேன் நீ அடி இப்படி எவ்வளவு தெரியுமாடி, அதுல பவர் தெரியுமாடி, எத்தனை லட்சம் செலவழிச்ச தெரியுமாடி, அது இது அவுட், தலாக்குல போய் முடியும். ஒன்றும் இல்லை. உடனடியாக நினைக்க வேண்டியது விதி, கலாக்கது. இது நமக்கு லொஸ்ட் ஆகணும் என்று அல்லாஹ் எழுதிக்கான், அல்லாஹ் எழுதியிருக்கான். நம்ம ஒரு கதை சொல்லுவாங்க, இரண்டு கிராமங்களை திண்ட ஆடு தெரியுமா? அது இரண்டு கிராமங்களை திண்ட ஆடு அன்னரம் நம்முடைய நாட்டு பாட புத்தகத்தில் ஒரு கதை. அது பழைய காலத்தில் இரண்டு கிராமங்களை திண்ட ஒரு ஆடு. ஒரு ஆட்டிடைய ஆடு மேய்ச்சிக்கு போறான். ஒரு மன்னன் வேட்டைக்கு வந்தவன் தண்ணி இல்லாம தவிச்சு துடிச்சுக்கிட்டு வந்தவன ஆட்டுடைய என்ன கண்டான், அவனுக்கு மன்னன் என்று தெரியும். அவன் கேட்டான், எனக்கு கொஞ்சம் ஆட்டுப்பால் தான், ஆட்டுப்பாலை கறந்தவன். அவனுக்கு அது பெரிய பொறுமதியா போச்சு. என்ன உனக்கு தெரியுமா? தெரியாது. எனக்கு என்ன எதிர்பார்க்கறான்? தேவையில்லைன்னுட்டான். ஒரு இலையை அவருக்கு கொடுக்கறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஒரு இலையை பிச்சு அந்த இலையில அவர் ஒரு அடையாளம் போட்டு இதை எடுத்துக்கிட்டு மன்னர் மாளிகைக்கு வா, ரெண்டு கிராமங்கள் உன் பேர்ல எழுதித்தாங்க. ஆட்டுடைய சந்தோஷமா எடுத்துக்கிட்டு போய் தூங்கிட்டு இருந்தான். கையில இருந்த இலையை ஆடு தின்றுட்டு, ரெண்டு கிராமங்களை திண்ட ஆடு, அதான் தலைப்பு. ரெண்டு கிராமத்தை திண்ட ஆடு, இது விதி, அதை ஒண்ணும் செய்யணும். கலா கது அதான், அது யாரும் மாத்த இயல. பயில காணல, காத்துல பறந்துட்டு பொண்டாட்டிட கேலஸ், புள்ளட கேலஸ் கீழே விழுந்துட்டு 10,000 ரூபாய் பல்பு உடஞ்சிட்டு, 20,000 ரூபாய் டிவி தூள். அப்படிங்கிற கோபம், என்னடா நீ என்னத்தை பாத்துக்கிறா? இது இன்றைக்கு உடையணும் என்கிறது அன்றைக்கு அல்லாஹ் எழுதினது. இது அல்லாஹ் குர்ஆன்ல சூரா ஹதீத் 22வது வசனத்துல சொல்றான். ரிலாக்ஸ், முடிஞ்சு கதை, அவ்வளவுதான்.
உமா தஸ்குத்து மின் பர்கத்தின் இல்லா யஅலமுஹா. ஒரு மரத்தில் இருக்கும் இலை கூட அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் இல்லாமல் கீழே விழாதுன்னு நம்புறோமா இல்லையா? கலாக்கதிர் நம்பிக்கை. ஆனா நம்பி போட்டு கலாக்கதிர் நம்பி போட்டு மையத்தூட்ல போய் நின்று சொல்ற ஆபரேஷன் பண்ணிக்கலாமே இளவு. நம்ம என்ன ஈமான் கொண்டு நேரம் வந்தா முந்தைய மாட்டா பிந்தைய மாட்டான்டா 1000 Bayan கேட்டாச்சு. குறித்த நேரத்துக்கு பொட்டண்டு போவோம் என்று எழுதியாச்சு. எந்த ஒரு ஆத்மாவும் அல்லாஹ்வோட நாட்டத்துல உள்ள நேரத்துக்கு மௌத்தாய்த்தான் ஆகும் என்று நாம முடிச்சிட்டோம் கதையை. கடைசியில மையத்துள்ள போய் நின்று சொல்ற ஆபரேஷன் பண்ணிக்கலாம். அப்போ ஆபரேஷன் பண்ணா தப்பிடுமா? அதுல டைம் முடிஞ்சு, அது முடிஞ்சு, யோசிக்கவே தேவையில்லை. எந்த கையாலானே தூக்கி கொடுத்தேன். எனக்கு ஒரு கிளைண்ட்டை கூட்டிட்டு வந்தாங்க. வீட்டுக்கு வந்த ஃபேமிலி போகும்போது, பிள்ளை நாளைக்கு சனி ஞாயிறு தானே, லீவு நாள் தானே, பிள்ளை 2 நாள் எங்கட விட்டு நிக்கட்டுமே, தாங்கள உங்களோட பிள்ளை என்ன பிள்ளை ஒன்னாண்டு ஒன்னாண்டா பிள்ளையா விடுறாங்க. இவர் கத்த கத்த போண்டா சட்டையை கொண்டா போடு போமாங்கள எனக்கு ஒன்னா போ போ சாட்சி தானே போ போன ஆக்சிடென்ட் வண்டி ஆக்சிடென்ட் அந்த பிள்ளை மட்டும் மொத்தம். இப்ப வாப்பாக்கு ஸ்ட்ரெஸ். கத்த கத்த துடிக்க துடிக்க புள்ளைய ஜன்னலுக்குள்ளால நான் தூக்கி கொடுத்துட்டேனே என்று முகத்துல அடிச்சுக்கிட்டு இங்க வாங்க. கலா கதிர அந்த புள்ள மௌத்தாகணும் மாட்டேன். அது இப்படித்தான் மௌத்தாகணும் நல்லா எழுத்து. அப்ப நீங்க தூக்கி கொடுப்பீங்க, அதான் அல்லாட நாட்டம். நீங்க அதை ஒரு நாளையும் யோசிக்க தேவை. நீங்க கொடுக்காட்டியும் அந்த புள்ள மௌத்தாகலாம். இதை நம்பினா ஸ்ட்ரெஸ் வருமா? இப்ப இவருக்கு ஸ்ட்ரெஸ், இவர் சூசைட் பண்ண நான் சாவ போறேன், கண்ணத்துல அடிக்கார், சாப்பாடு இல்ல, பசி இல்ல, வீட்டுல நிம்மதி இல்ல, கத்துறார். இவர் தான் கடும் சீரியஸ்ல இருக்கார். நான் என்ற கையால கொலை செஞ்சுட்டேன் இந்த புள்ளைய கத்த கத்த அந்த புள்ள விளங்கித்தான், அந்த கூராணிக்கு விளங்கித்தான் ஒன்னாண்டு இருக்கி, நான் கொலை செஞ்சுட்டேன் பிள்ளைய, நான் கொன்றுட்டேன், நான் கொலைகாரன் என்று கத்துறான். 3 4 நாளை பிறகு நித்திரை இல்லாம என்னை எடுத்துட்டு ஓடி வராங்க. இப்படி சம்பவம் நடந்தது. இங்க வாங்க, அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான் தெரியுமா? லா யுஅখিருல்லாஹு நஃப்ஸன் இதா ஜா அஜலுஹா. ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் அதனுடைய நேரம் வந்தால் கடுகளவும் பிந்தாதுங்கிறான் அல்லாஹ். அந்த பிள்ளைக்கு நேரம் வந்துட்டு பிந்தாது, டைமுக்கு பட்டுன்னு போயிட்டே இருக்கும். இதுதான் விதி. அதனால அந்த புள்ள ஒன்ன விட்டு போகல, மறுமை இருக்கு, மறுமையில அந்த புள்ள உனக்கு கிடைக்கும். அதுக்கு பிறகு ரிலாக்ஸ். இதுதான் கவுன்சிலிங். ஈமான் கொள்ற விஷயம் கலாக்கதிர். அந்த கலாக்கதிர் நம்பிக்கை எவ்வளவு பெரிய ஒரு ஆறுதலை தரும்னு பாத்தீங்களா? எவ்வளவு பெரிய நிம்மதியை தரும்னு பாத்தீங்களா? இவ்வளவு அழகான ஒரு விஷயமாக இந்த ஈமான் கொள்ற விஷயங்கள் இருக்கு. அடுத்தது அமில அமலன் சாலிஹன், நல்ல அமல் செய்தல். நல்ல அமல் செய்ததால எவ்வளவு ரிலாக்ஸ் இருக்கு தெரியுமா? இந்த உலகத்திலேயே மைண்ட் ரிலாக்ஸுக்கு, ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கு தொழுகையை தவிர வேறு ஒரு நல்ல ஒரு வணக்கம் இருக்குமா என்று கேட்டா இல்லவே இல்லை, இல்லவே இல்லை.
யூனிவர்சிட்டியில எங்களுக்கு ஸ்ரீதரன் சார் ஒரு லெக்சர். அவர் வந்து அவர் லெக்சரிங் ஸ்டைலே வந்து நடுவில் அவர் சேரை போட்டு எல்லாரையும் ரவுண்டில் இருக்க சொல்லுவோம். முஸ்லீம்கள் நாங்கள் கொஞ்சம் பேர் தான், கிறிஸ்டியனும் ஹிந்துக்களும் இருந்தாங்க. அதுல ஒரு முஸ்லீம் அல்லாத ஒருத்தர், அவர் கேள்வி கேட்கிறார், சார் மைண்ட் ரிலாக்ஸுக்கு நல்ல ஒரு எக்ஸசைஸ் சொல்லித்தாங்க சார் அப்படிங்கிற. மாஸ்டர் யாரு? ஸ்ரீதரன், ஒரு ஹிந்து. நல்ல ஒரு எக்ஸசைஸ் சொல்லுங்க சார். மனுஷன் சொன்னான், அவன் சொன்னான், எக்ஸசைஸ் கவுன்சிலர் சொல்லி கொடுக்குற எக்ஸசைஸ், பிரீத் எக்ஸசைஸ், தூண்டல் போடுறது, இதெல்லாம் மைண்ட் ரிலாக்ஸுக்குரிய எக்ஸசைஸ். தூண்டல் போடுறது நீங்க யூரோப்புக்கு வெளிநாடுகள்ல போய் பாருங்க, அவுடி கார்ல வந்து தூண்டல் போட்டிருப்பாங்க. அவன் மீன் பண்ற வழி இல்லாம வந்தீங்க அன்னைக்கெல்லாம் அவுடியில வந்து பென்சி கார்ல வந்து தூண்டல் போடுவான். நான் பார்த்திருக்கேன் சுவிஸ்ல ஒரு இடத்துல தூண்டல் போட்டுட்டு இருக்கேன். அவருக்கு அவ வந்திருக்கிற காரு உலகத்திலேயே பொறுமதியான ஒரு கார். அந்த கார்ல வந்து அவன் தூண்டல் போட்டிருக்கான். பார்த்துக்கு நிக்க தூண்டல் போட்டு மீனை கலட்டி திரும்ப அதை குளத்துல விட்டு. என்ன மீனை கலட்டி திரும்ப குளத்துல விட்டு அடுத்து மீன் பிடிக்கான். அப்ப இவன் மீன் தேவைக்கு வரல, அவனுக்கு டாக்டர் அட்வைஸ் கொடுத்திருக்கார். அவனுக்கு 1008 தலைக்குள்ள பிரச்சனை, பிரச்சனையை சரியாக்கணும்னா தூண்டல் போடு. தூண்டல் போடக்குள்ள என்ன நடக்கும்? 1000 கோடிக்கணக்கான செக் பிரச்சனை இருக்கு, 2 பில்லியன் கணக்கு பிரச்சனை இருக்கு, கடை பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, ஊட்பட்ட பிரச்சனை இருக்கு. டாக்டர் சொல்லிக்கார் தூண்டல் போடு. இப்ப தூண்டலை போட்டோன்னே முழு மைண்டையும் அப்படியே சுருக்கி அதுல மட்டும் இழுக்குதா இழுக்குதா இது எல்லாத்தையும் மறக்கார். இவர் கடையை மறக்கார், பொண்டாட்டியை மறக்கார், ஊட்ட மறக்கார், செக் பிரச்சனையை மறக்கார், எல்லாத்தையும் மறந்து அதை மட்டும் பார்த்துட்டீங்க. மைண்ட் ரிலாக்ஸ் எழுத கலட்டி திரும்ப போட்டுட்டு அடுத்த மீன் போட்டு பிடிக்க. தூண்டல் போட்டுதல் ஒரு மைண்ட் ரிலாக்ஸுக்குரிய எக்ஸசைஸ். இப்படி ஊர்பட்ட எக்ஸசைஸ்கள் இருக்கு, பிரீத் எக்ஸசைஸ் மாதிரி விளங்கிட்டா. அப்ப இப்படி இவர்கிட்ட எதிர்பார்த்து கேட்கிறாங்க, நல்ல ஒரு எக்ஸசைஸ் சொல்லித்தாங்க சார். ஸ்ரீதரன் சொன்னார், வேர்ல்டிலேயே முஸ்லிம்கள் தொழுகை செய்வதை விட ஒரு நல்ல எக்ஸசைஸ் இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. ஒரு காவிர் சொல்றார், முஸ்லிம்கள் தொழுறாங்க இல்லையா, ப்ரே பண்றாங்க இல்லையா, 5 நேரம் அவங்க ப்ரே பண்றாங்க இல்லையா, அதை விட ஒரு நல்ல எக்ஸசைஸ் ஒன்று இருக்கும் என்று நான் அறியேன். இது இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு விளங்குதில்லை. தொழுகையை விட ஒரு அழகான ஒரு எக்ஸசைஸ், ஒரு மைண்ட் ரிலாக்ஸ் உலகத்திலேயே கிடையாது. இன்றைக்கு உலகத்திலேயே சூசைட் பண்ணக்கூடியவர்களில் முஸ்லிம்கள் தான் ஜீரோ இல்ல, முஸ்லிம்கள் குறைவே குறைவு. சூசைட் பண்ணக்கூடியதுல முஸ்லிம்கள் தான் ரொம்ப குறைவு. காரணம் என்னண்டா, அவங்கள்ட்ட தொழுகை இருக்கு. ஒருத்தன் சூசைட் பண்றான்டா அவன் தொழுகை இல்லாதவன். ஒரு முஸ்லீம் சூசைட் பண்றான்டா அவன் தொழுகை இல்லாதவன். காரணம் என்னன்றா, இந்த தொழுகை என்ற ஒரு நாளைக்கு 5 நேரம் நீங்க யோசிச்சு பாருங்க. பிரச்சனை, பொண்டாட்டி பிரச்சனை, கடை பிரச்சனை, வைஃப் ஹஸ்பண்ட் பிரச்சனை, புள்ள பிரச்சனை, செக் பிரச்சனை, 1000 பிரச்சனை, நோய், அது இது, பத்துற பதற எல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க.
இஷாக் பாங்கு சொல்லிட்டு நீங்க என்ன போறீங்க என்னண்டு அவ்வளவு பிரச்சனையும் தூக்கி முதுகுக்கு பின்னால போட்டுவிட்டு அல்லாஹ் அக்பர். கொஞ்ச நேரம் ஒரு இடத்தை பாக்குறீங்க, மைண்ட் வேற எதையும் யோசிக்காத. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ரஹ்மான் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் அல்ஹம்து சூரா இன்னொரு சூரா ஓது. யோசனை எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டு அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன். ருகுக்கு போறோம், சுப்ஹான ரப்பியல் அலீம், அதை மட்டும் திக்கிற கவனிக்கும். சமி அல்லாஹு லிமன் ஹமித ரப்பனா வலக்கல் ஹம்து ஹம்தன் கஸீரா. திரும்ப அல்லாஹு அக்பர் சுஜூது போறோம். சுஜூதுக்கு போய் இந்த நெத்தியை கொண்ட நிலத்துல, அதுல 1008 சப்ஜெக்ட் இருக்குது, 1008 சப்ஜெக்ட் இருக்கு. இந்த நெத்தியை நிலத்துல வைக்கிறதால டாக்டர் கீத் மூர் சொல்றார், புவியீர்ப்பு விசை நேரடியாக நெற்றியில் படும்போது ஒரு மனிதனுக்கு மைண்ட் ரிலாக்ஸ் ஏற்படும். புதிய கண்டுபிடிப்பு. நெற்றியில் சுரக்கக்கூடிய ஹார்மோன் தான் ஒரு ஆளுக்கு பாசிட்டிவ் தாட்ஸை மைண்ட் ரிலாக்ஸையும் தரும். அது அதிகமாக சுரக்கிறது புவியீர்ப்பு விசை நேரடியாக படும்போது. அதனால சுஜூதி செய்தால் உங்களோட பிரச்சனை தீரும் என்று இன்றைய கண்டுபிடிப்பு சொல்லுது. அல்லாஹ் குர்ஆன்ல அப்பவே சொல்லிட்டான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். நிச்சயமா தொழுகை மானக்கேடான விடயங்கள், பாவமான காரியங்கள் வந்து உங்களை தடுக்கும். எவ்வளவு ரிலாக்ஸா சொல்லிட்டான் அல்லாஹ். அலா ஃபி திக்ரில்லாஹி, இன்ன ஃபி திக்ரில்லாஹி தத்மைனுல் குலூப். நிச்சயமாக அல்லாஹ்வை தொழுவதில் உள்ளத்துக்கு நிம்மதி இருக்கின்ற அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். திக்ருங்கிறது தொழுகையை சொல்றது. அல்லாஹ் குர்ஆன்ல சூரத் ஜும்ஆல ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், அல்லாஹ்வை தொழுவதின் பால் விரைந்து ஓடுங்கிறான். திக்ருங்கிறது தொழுகை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அலா ஃபி திக்ரில்லாஹ் தத்மைனுல் குலூப், அல்லாஹ்வை தொழுவதில் உள்ளத்துக்கு நிம்மதி இருக்குங்கிறான். இதை இன்றைக்கு சயின்டிஸ்ட் சொல்றான், இன்றைக்குள்ள முஸ்லிம் அல்லாதவன் சொல்றான், தொழுகையை விட ஒரு மைண்ட் ரிலாக்ஸ் எதுவுமே கிடையாதுங்கிறான். அல்லாஹ் குர்ஆன்ல அப்பவே சொல்லிட்டான், தொழுகையை விட ஒரு ரிலாக்ஸ் எதுவுமே கிடையாது. என்ன பிரச்சனை இருந்தாலும் தூக்கி எறிஞ்சு விட்டு கொஞ்ச நேரம் நீங்க இருக்கிறீங்க, 4 ரக்கா தொழுகிறோம், அஸ்ஸலாமு அலைக்கும். அதுக்கு பிறகு போய் கடையை பார்க்கணும். கடையில எத்தனை பேர் நின்று கோடிக்கணக்கான வியாபாரத்துக்கு ஆள் நின்றாலும் வாங்க சொல்லிட்டு கடை க்ளோஸ், எனக்கு மைண்ட் ரிலாக்ஸ் தேவை. இந்த காசை வச்சு நான் இங்க இருக்கேன், நான் நிம்மதியா இருந்தா தானே உலகத்தை அனுபவிக்கலாம். நீங்க சவுதி அரேபியாவுக்கு போயிருப்பீங்க. சவுதி அரேபியாவுல கிலோ கணக்குல நகை பண்றவன் பெறுவான். ஒருவர் இடுப்புல கட்டுறதே அரை கிலோ இருக்கும். பாங்கு சொல்லும் அவ்வல் சலா பாதேன் ஷுகுலம்ம பாங்கு சொல்லும். நீங்க எடுத்து பார்த்ததை பறிச்சு லாஜிக் எப்படி? ஹலாஸ் அவ்வல் சலா பாதேன் ஷுகுலம் கடை மூடி. நம்ம ஒரு மோதிரம் பண்ண போனா வாங்க சொன்னோம், மோதிரம் பைத்தியமா இதோ வியாபாரத்தை பார்க்கணும், தொழுகை விட்டு ஒரு மோதிரத்தை அவன் புரட்டி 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 அரை மணி நேரத்துக்கு பிறகு வேற டிசைன் இல்லையா, இதுல கல் வச்சது இல்லையா, விட்டு போயிட்டு கடைசி தொழுகை இல்லை மோதிரமும் இல்லை போ. அவன் 5 கிலோ வந்தாலும் முதல் தொழுகை பிறகு வா, எனக்கு நல்லா எளின ரிசுக்கு கிடைக்கும். நாம கடையை பூட்டிட்டு முன் கடைக்கு வியாபாரம் போகட்டும். அவனுக்கு எழுதினதுதான் அவனுக்கு போகும். உனக்கு எழுதின நீ கடை பூட்டினாலும் வீட்டுக்கு கதவை தட்டி வரும். கலாக்கதவை நம்பிக்கை தான். தொழுகை என்பது ஒரு மைண்ட் ரிலாக்ஸ். தொழுகையை விட அழகான ஒரு சிறப்பான ஒரு இபாத், ஒரு மைண்ட் ரிலாக்ஸ் எக்ஸசைஸ் எங்கேயுமே காண முடியாது. அத சும்மா இல்லை, 5 நேரம் நம்ம தொழுதே ஆகும். சிவகுக்கு ஒழும்பி தொழணும்.
லொஹர் பத்தி பதற நேரத்துல தொழணும், கூலா இருக்கு உடம்புக்கு. தூங்குறதுக்கு முன்ன தொழுறோம், அசருக்கு தொழுறோம், விரும்பினா தஹஜ்ஜத்துக்கு தொழுறோம். எவ்வளவு நேரம் தொழுறோம், எவ்வளவு நேரம் சுஜூத நீட்டுறோம், அல்லாஹ்வை எவ்வளவு நினைவு கூறுறோம், இந்த உலகத்தை மறந்து அல்லாஹ்வோடு உரையாடுறோம். இதை விட ஒரு மைண்ட் ரிலாக்ஸ் எக்ஸசைஸ் இருக்குதா? அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? மன் அமில சாலிஹன் மின் ஸக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமின், ஈமான் கொண்டு ஆணோ பெண்ணோ நல்ல அமல் செய்தால் ஃபலனுஹியனஹு ஹயாத்தன் தய்யிபா, அவரை நிம்மதியாக நாங்க ஒரு வாழ்க்கையை என்ன செய்வோம், அவருக்கு கொடுப்போம், நிம்மதியான வாழ்க்கை வாழ வைப்போம் அப்படிங்கிறான். எனவே இந்த இபாதத்தின் மூலமாக ஒரு நிம்மதியான வாழ்க்கையை அல்லாஹ் தாலா நமக்கு வைத்திருக்கிறான் என்பதை நாங்க இந்த விஷயத்துல புரிஞ்சு கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். அந்த கரண் நின்றத்தோட இன்னும் நிறைய விஷயங்கள் பேசலாம், இந்த தலைப்பை முடிப்போம். நீங்க இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், இந்த தலைப்புக்குள்ள ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் ஜெனரேட்டர் போடுவாங்க, அது போற இன்ஷா அல்லாஹ் உங்களோட கேள்விகளை நீங்க தாராளமா கேட்கலாம்.
بسم الله الرحمن الرحيم.